வெளிநாட்டில் இருக்க நீங்கள் உங்கள் குழந்தைங்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது உங்கள் கல்யாண நாளுக்கோ சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் அனுப்பி விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம இஎம்எஸ் கிஃப்ட்டை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பேச போகிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருத்தங்க, இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள், ஒரு பையன். ஹஸ்பண்டு ஊரில் கூலி வேலை பார்த்துட்ருக்காரு. இவங்க வந்து வீட்டு சூழ்நிலை காரணமாக வந்து வெளிநாட்டுக்கு வர்றாங்க. இங்கே வீட்டு பணிப்பெண் வேலைக்காக வர்றாங்க. இங்கே குவைத்தில் வீட்டு பணிப்பெண் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி ஃபோன் வருது வீட்டுக்கு. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அவங்க பேர் சித்ரா. அவங்க இறப்பில் வந்து சந்தேகப்படுறதா அந்த குடும்பம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லையும் அதே மாதிரி முதல்வர் அவர்களுக்கும் மனு கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை தான் அங்கே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டீம் தான் இதை வந்து வெளியில் கொண்டு வராங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அவங்க பேசின அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இந்த மாதிரி எங்கள் அம்மா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போன இடத்துல அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியல. எங்ககிட்ட வெள்ளிக்கிழமை ஈவினிங் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி இறந்துட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபோன் வந்தது. நாங்கள் ஃபோன் பண்ணி நான் பயந்து எங்கள் சித்திக்கு நான் ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்தேன். நானும் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அக்கா இறந்துட்டாங்க அப்படி சொன்னாங்க. ஆனால் எங்கள் சித்திங்கெல்லாம் பதட்டமாக கேட்கவே இல்லை, 2 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு முடிவு தெரியும் அப்படி சொல்லிட்டாங்க. அது கொலையா தற்கொலையான்றது அது நீங்கள் தான் என்னென்னு விசாரித்து சொல்லணும். நாங்கள் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்க போகிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் மொத்தமே 3 பேர். எங்கள் அப்பா கூலி வேலை தான் செய்கிறாரு. எங்கள் அம்மா தான் எங்கள் குடும்பத்தை பார்த்துட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவும் போயிட்டாங்க, எங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதுக்கு எதனா ஒரு உதவி நிதியாக நீங்கள் தான் எதனா இது பண்ணணும். எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோவில் வந்து அங்கேருந்த ஓனர் வந்து எங்கள் அம்மாவை கொடுமைப்படுத்துனதாகவும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதாகவும் எங்களுக்கு வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு நீங்கள் தான் விசாரித்து சொல்லணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா முதல் முறையாக வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களா? எத்தனை முறை இதுக்கு முன்னாடி போயிருக்காங்கம்மா?
அம்மா இது 3வது தடவை போகிறாங்க.
மூணாவது. என்னென்ன நாட்டுக்கு போயிருக்காங்கம்மா?
குவைத், கத்தார் இது மாறி மாறி போனாங்க.
மாறி மாறி போயிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எப்போ லாஸ்ட்டாக போனது எப்போம்மா? இப்போ கத்தாருக்கு போயிருக்காங்களா, குவைத்துக்கு போனாங்களா? லாஸ்ட்டாக குவைத் போனாங்க.
குவைத் போனாங்க லாஸ்ட்
குவைத்துலேருந்து லாஸ்ட்டாக பேசுனது எப்போம்மா?
வெள்ளிக்கிழமை கரெக்டாக 7:30 மணிக்கு என்கிட்ட பேசினாங்க.
அவங்க போனது எப்போ வெளிநாட்டுக்கு? குவைத்துக்கு போனது
போனது வந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது.
ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது. லீவுக்கு வரேன் எப்போ வரேன்னு சொல்லியிருக்காங்களா? அங்கே வந்து எப்படி சாப்பாடுலாம் கிடைக்குதுன்னு சொன்னாங்களா?
சாப்பாடு வந்து ஒரு வேளை அந்த மாதிரி தான் எங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனால் டீ தான் குடிப்பாங்க அவங்க நிறைய.
ஆ.
எப்போ வருவேன்றதெல்லாம் எங்ககிட்ட சொல்லலை.
அவங்க என்ன வேலைக்கு ஆக்சுவலாக போனாங்க? என்னென்ன வேலை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினாங்களா, இல்லை சாப்பாடு போட்டாங்களா? அதெல்லாம் சொல்லியிருக்காங்களா? சாப்பாடு எங்களுக்கு போடல, அது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க?
சாப்பாடெலாம் அதெல்லாம் போட்டதுன்னு எங்ககிட்ட சொல்லலை.
ஸோ இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி நம்ம எத்தனை விழிப்புணர்வு தகவல்கள் போட்டாலும், எத்தனை கோரிக்கைகள் வச்சாலும், எத்தனை மனுக்கள் கொடுத்தாலும் இது நிற்க போகிறதே கிடையாது. இது தொடர்ந்து நிறைவேறிக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு நம்முடைய அரசாங்கம்தான் தாயில்லத்தோட இதற்கு ஒரு முடிவு, ஒரு தீர்வை கொண்டு வரணும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இந்திய தூதரகம் இந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் இதுபோல் இனி ஒருபோதும் நடக்காத அளவுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றதான் இந்த இடத்துல நம்முடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. ஸோ உண்மையிலே இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எப்படி கடந்து போகிறதுன்னு தெரில. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிள்ளைங்க சூழ்நிலையில், அந்த பிள்ளைங்களுடைய நிலையில் நம்ம இருந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அது உங்களுக்கு வந்து எந்த விதத்தில் நம்ம ஆறுதல் சொன்னாலும் ஆறுதல் கொடுக்க போகிறது கிடையாது. போனவங்க திரும்பி வரப்போகிறது கிடையாது. ஆனால் இவங்களுக்கு இருந்தாலும் அவங்க மனுவில் கொடுத்துருக்கிறது போல் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு சரியான ஒரு உதவிகளை, பொருளாதார உதவிகளை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலியை தவிர, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் முடிஞ்ச வரைக்கும் அந்த சந்தேகத்தில் அந்த கேஸில் கூடுமான அளவு உதவிகள் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்து தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிறோம். சித்ரா அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இதனால தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், ஹவுஸ்மேட்ஸு, டிரைவர்ஸ் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டு வாங்க. எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அப்போ தான் எம்பசியில் சரியான முறையில் மூவ் பண்ணணும். அதெல்லாம் இவங்க பண்ணி வந்தாங்களான்னு தெரில. ஆனால் இவங்க அந்த என்ஆர்டி கார்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இது வரைக்கும் எடுக்கலை அப்படின்றது தெரிய வருது. என்ஆர்டி கார்டு எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதுவும் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்திருக்கும். அதனால் என்ஆர்டி கார்டு எடுக்காதவங்க அது சரியான முறையில் சீக்கிரமாக எடுங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்குங்க. அதுக்குண்டான அந்த இன்சூரன்ஸில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் அரசாங்கம் இதில் கவனத்தில் கொள்ளணும், அதை சரி செய்யணும் அப்படின்றத இந்த இடத்துல கோரிக்கை வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த மனுக்கள் வந்து அங்கே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்க போகும்போது அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை சேர்ந்த அந்த நிர்வாகிகளும் சரி, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகியான குப்பன் அவர்களும் தான் இதில் உடனிருந்து ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மக்களே, இனிமேல் இனி ஒரு இது மாதிரியான விஷயங்கள் நடக்காத அளவுக்கு கவனமாக இருங்க. அதே மாதிரி அரசாங்கமே சீக்கிரமே இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.